திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, கார்த்திகை மாத பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதத்துல என்னென்ன கிரகங்கள் முதல்ல மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரு பகவான் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் அதிசார நிவர்த்தியாகி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கேயும் வக்ரகதியில தான் இருக்க போகிறார். சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து பத்தாம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வருகிறார். செவ்வாயும் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருகிறார். அதே போல புதன் இருபதாம் தேதி பார்த்துட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கு வருகிறார். சனி பகவான் முக்கியமாக இந்த மாதம் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார் பனிரெண்டாம் தேதி. இதெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு. அஹ் நான்கு கிரக கூட்டு சேர்க்கைகள் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா விருச்சிகத்துல சேரப்போகுது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நாலு கிரகங்களும் ஒரு சிலருக்கு யோகத்தையும் ஒரு சிலருக்கு ஓரளவுக்கு பாதகத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. யாருக்கெல்லாம் நல்ல பலன்களும் யாருக்கெல்லாம் ஆஹ் எப்படி கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம இந்த பதிவுல பாத்துக்கலாம். கடக ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கடக ராசி ராசிக்குள்ள குரு பகவான் இருந்தார் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும். அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா அதிசாரம் மறுபடியும் நிவர்த்தியாகி பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போகிறார். அவர் ஒன்பதாம் அதிபதி. குரு உச்சமாக இருந்தாலும் வக்ரகதி அடையும் பொழுது நீச தன்மையை பெறும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இருப்பினும் பன்னிரெண்டாம் தேதிக்கு, அதாவது பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கும். சுப விரயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் உண்டு. ஆனா என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் முயற்சி ஒரு முறைக்கு பல முறை பண்ணணும். ஒரே தடவை அப்படிங்கிறது நடக்காது. ஒரு தடவை பண்ணிட்டு வந்துட்டு மறுபடியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணுனீங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அதே போல சூரியன் ரெண்டு குடையவர், பேச்சு ஸ்தானாதிபதி. அவர் போய் இருக்கக்கூடிய வீடு அஞ்சாம் வீடு. இப்ப ரெண்டு குடையவர் ஐந்துல இருந்தால் பணம் வரும். ஃபர்ஸ்ட் பொருளாதாரம் நல்லா சிறப்பா இருக்கும். பணத்துல இருந்து அந்த தடைகள் எல்லாமே விலக போகுது. குழந்தைகளுக்கு உண்டான, குடும்பத்துக்கு உண்டான விஷயங்கள், தேவைகள் இதெல்லாமே பூர்த்தி பண்ண போறீங்க. ரெண்டு அஞ்சு காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான காம்பினேஷன். ஆஹ் இந்த மாசம் தேவையில்லாத விரைய செலவுகள் ஆகாது. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆயிரும். அடுத்தது புதன். புதன் பாத்தீங்கன்னா மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி நாலாம் வீட்டுல இருக்கார். மூணு கூடிய நாலாம் வீட்டுல இருந்தாலும் யோகம், ஐந்தாம் வீட்டுல இருந்தாலும் யோகம். நாலாம் வீட்டுல இருக்கும் பொழுது கொஞ்சம் அவர் பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுல கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கு. இருபதாம் தேதி வரைக்கும் பயணங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸா இருப்பீங்க. ஒரு நிம்மதியே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அலைஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் எல்லாம் தூக்கம் அதிகமா வரும். ஆனா அஞ்சாம் வீட்டுக்கு அடுத்தது வந்துட்டாருன்னா நீங்க அலைந்த அழைப்பிற்கு, அதாவது நீங்க என்னெல்லாம் வேணும், எதுக்காக நீங்க அலைஞ்சீங்களோ இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அதுக்கு உண்டான ஒரு பாசிட்டிவான விஷயம் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக வெற்றிகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கைக்கூடி வரும். உங்க குழந்தைகள் வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது நீங்க வெளிநாட்டிலிருந்து தன்னுடைய சொந்த பூர்வீக ஊருக்கு வரலாம்னு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசம் அது நடக்கும். பன்னிரெண்டாங்கிறது வெளிநாடு, அஞ்சாம் இடங்கிறது தன்னுடைய சொந்த பூர்வீக ஊரை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ அங்க வருவதற்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப பன்னிரெண்டாம் அதிபதி அஞ்சுக்கு வரும்போது அவர் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க நீங்க எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த நேரத்துக்கு உங்க குடும்பத்தோட சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, சுக்கிர பகவான். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு குடையவர் நாலுலயே இருக்கார் பத்தாம் தேதி வரைக்கும். அடுத்தது அஞ்சுக்கு வரப்போகிறார். அவர் பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறார். அப்ப உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இங்க மகாலட்சுமி வீட்டுல துலாத்துல இருக்கும் பொழுதே உங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, உடம்புல இருந்து வந்த ஏதாவது ஒரு கெட்டது நெகட்டிவ் இதெல்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது அஞ்சாம் வீட்டுக்கு வந்தாலும் குரு பார்வைக்கு வந்துடுவார். அப்ப அதீத லாபங்கள் கிடைப்பது, வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பது, ஒரு இடமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி, அஞ்சு குடையவரும் பத்து குடையவருமான செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே இருக்கார் இருபதாம் இருபத்தி ஒண்ணாம் தேதி வரைக்கும். அஞ்சு குடையவர் அஞ்சு இருந்ததுன்னா குலதெய்வம் உங்க கூட இருக்குதுன்னு அர்த்தம். குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் இந்த மாசம் அதிகமா உங்களை பார்க்க போகுது. அந்த குலதெய்வம் உங்களை கண் விழித்து பார்க்க போகுது அப்படிங்கிறத அமைப்பு. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகிறது, கலைத்துறை, இசைத்துறை இதுல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான அமைப்பாக இருக்கும். அப்ப அவரே பத்தாம் அதிபதியும் ஆகிறதுல தொழில் நல்லா வளரப்போகுது. தொழில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையறதுக்குண்டான அதிக வாய்ப்புகள் உண்டு. முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல கர்மா வேலை செய்யறதுக்குண்டான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்போ சனி பகவான் யார்? உங்களுக்கு ஆறு ஏழு குடையவராகி வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். அப்ப முழுக்க முழுக்க கடன் சார்ந்த விஷயங்கள் விலக போகும். அடுத்தது சனி பகவான். சனி பகவான் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா ஏழு மற்றும் எட்டாம் அதிபதி. திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைக்கூடி வரப்போகுது. ஏன்னா வக்ர நிவர்த்தி ஆக போகிறார் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து. அப்ப அதற்கப்புறமே திருமணம், அதே போல வியாபாரம் நல்லா சிறப்பா இருக்கிறதுக்கான அமைப்பு, கண்டங்கள் விலகிறது, அவமானப்பட்டு இருந்தா அந்த அவமானங்கள்லாம் விலகிறது, அல்லது நீங்க அந்த தப்பை செய்யல அப்படின்னு ஆஹ் எதிர்ப்பாளர் வந்து உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே இந்த மாசம் நடக்கும். திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் கிடைக்கும். சனி வக்ரமாக இருந்தால் இதெல்லாமே ஒரு பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே வைத்துக் கொள்ளுங்கள். சனி வக்ரமில்லாத ஜாதகங்களாக இருந்தால் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல இந்த பலன் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான் சொல்லுது. இப்ப கடகராசிக்கு பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் ஐந்தாம் வீட்டில் நான்கு கிரகங்கள் சேர்றாங்க. மிக யோகம், மிக யோகம். ஐந்தாம் இடங்கிற அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டஸ்தானாதிபதி அதிர்ஷ்டத்திலேயே இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அதை விட இதெல்லாம் வந்து எப்பயாவது தான் நடக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தான் நடக்கும். இந்த கிரக கூட்டணிகள் அது ஐந்தாம் வீட்டுல. ஸோ வந்து இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. குலதெய்வத்தை நல்லா வணங்கும் பொழுது ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாம் ஜாதகத்துல தசாபுத்திகள் நல்லா இருந்துட்டா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம். மேஷ ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மேஷ ராசியில அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் எட்டாம் வீட்டுல ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அடுத்தது ஒன்பதாம் வீட்டுக்கு தனுசு வீட்டுக்கு வருகிறார். ரெண்டு வீட்டுக்கு வரும் பொழுதும் குரு பார்வை உண்டு. குரு வந்து பத்தொன்பதாம் தேதிக்கு மேல மிதுனத்துக்கு போகும் பொழுது இந்த செவ்வாயை பார்க்கிறார். அது வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய விருச்சிகத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் இந்த இடத்துல இருந்து பார்க்கிறார். அப்ப ராசி அதிபதி பலமா இருக்கிறாருன்னு அர்த்தம். ராசி அதிபதி பலமாக இருந்தாலே எந்த செயலை செய்தாலும் வெற்றி கிடைக்கும். தைரியமாக போராடலாம். தைரியமாக என்ன விஷயமாக இருந்தாலும் செய்யலாம். தெய்வ கடாட்சம் உண்டு. என்ன பண்ணினீங்கனாலும் கடைசியில ஒரு சிங்கிள் பின் டிராப்ல வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்பை கூட இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி அதிபதியை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். குரு மங்கள யோகம் வேலை செய்ய போகுது. வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. அது மட்டும் இல்லாம ரெண்டாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் விருச்சிக வீட்டுக்கே வரப்போறார் பத்தாம் தேதிக்கு மேல. அது வரைக்கும் ஆட்சி பலம் பெற்றவர். அதற்கு மேலையும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயோட சேரப்போகிறார். அப்ப என்ன ஆகுன்னா முழுக்க முழுக்க இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பேச்சுல ஒரு மரியாதை மதிப்போடு நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, பணவரவு, பொருளாதாரங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வர்றது, மங்களமான சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே குடும்பத்துல நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தடை தாமதத்தை எல்லாமே விளக்க போகிறார். உங்க பேச்சுக்கு மறு பேச்சு இல்லை அப்படிங்கறது கூட எடுத்துக்கலாம். அடுத்தது புதனும் பாத்துட்டீங்கன்னா மூணு ஆறு கூடையவராகி இருபதாம் தேதி வரைக்கும் ஏழாம் வீட்லயும், அதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா எட்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார். இருப்பினும் மூணு ஆறு கூடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டுல இருக்கும்போது கடன் சார்ந்த விஷயத்துல, வேலை சார்ந்த விஷயத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த ஏழாம் வீட்டுல இருந்தாலும் அடுத்தது எட்டுக்கு வரும் பொழுதும் அதுவும் ஒரு பாதகத்தை கொடுக்கும். அதனால அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க. மூணாம் இடங்கிறது யூடியூப் சம்பந்தப்பட்டது, எம்எல்எம் சீட்டு சம்பந்தப்பட்டது. ஸோ இதனால இந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள், இதுல வருமானம் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்வது என்பது நல்லது. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து குடையவர், ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் எட்டாம் வீட்டுக்கு வருகிறார். அப்போ அஞ்சு குடையவர் எட்டாம் வீட்டுக்கு வந்தாலும் கொஞ்ச நாளுக்கு பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி தேதி வரைக்கும் குரு பார்வை இருக்கிறார். அதனால பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் குழ-, குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றது, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, தெய்வ கடாட்சத்தோட இருக்கிறது, குலதெய்வமே வந்து உங்களுக்கு உதவி செய்வது, இது போலலாம் இருக்கும். அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதிக்கு மேல கவனமா இருந்துக்கோங்க. எந்த விஷயம் செய்தாலும் எட்டாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் இருக்கிறதுனால பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் குரு பார்வையில் இருக்கிற வரைக்கும் பெரிய பிரச்சனைகள் கிடையாது.
அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங் ஆகும். எதை செய்தாலும் யோசிச்சு செய்யணும். இது பண்ணலாமா வேண்டாமா, இதற்கு முன்னாடி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சரி ஓகே இது பண்ணனா நடக்கும், ஒரு எஃபோர்ட்டாவது போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். ஆனா இதற்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க குரு மேல போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவானும் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால தொழில் நல்லா இருக்க போகுது. வக்கரமான ஜாதகக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள தொழில் சார்ந்தது, லாபம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் ஃபாஸ்டா பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங் ஆயிரும் உங்களுக்கு. அதனால சனி வக்கரம் இல்லாத ஜாதகர்கள் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல யோக காலங்கள் தைரியமாக தொழில் ரீதியாக லாபங்கள் ரீதியாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் நீங்க மூவ் பண்ணலாம். ஏழரை சனி நடந்தாலும் ஓரளவுக்கு குருவினுடைய பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால நன்மைகளையே கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. அதே போல பாத்தீங்கன்னா குரு பகவான் பன்னிரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஆகி மூணாம் வீட்டுல வக்கரகதி அடையிறதுனால முழுக்க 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 இந்த காலகட்டங்களை தந்தை சொத்துக்களை பத்தி பேசுறது, வெளிநாடு வெளியூர் பயணங்களை பத்தி கொஞ்சம் யோசிக்கா யோசிச்சு செய்யறது, இதெல்லாம் சிறப்பு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், பயணங்கள் இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் ரெண்டு டைம் பண்ற மாதிரி, பல முறை திருப்பி திருப்பி பண்ற மாதிரி, ஒரு முயற்சி இல்லாம பல முயற்சிகளுக்கு அப்புறம் வெற்றிகள் கிடைக்கிறக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ மேஷ ராசிக்கு முழுக்க முழுக்க செவ்வாயினுடைய அனுகிரகம் அதாவது நிறைய உண்டு. உங்களுக்கு செவ்வாயினுடைய அனுகிரகமே நிறைய உண்டு. ஆனாலும் இந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்தாலும் அடுத்து ஒன்பதாம் வீட்டுக்கு வந்தாலும் இந்த இரண்டு இடத்துலயுமே குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். எந்த பிரச்சனையும் இல்லாம மூவ் பண்ணி கொண்டு போறதுக்கு இந்த மாசம் குரு பகவானே பொறுப்பு. இதெல்லாமே ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடி சரணம்.